சாப்பிட்டவுடன் வயிறு வலித்து சளியுடன் மலம் வருகிறதா? அப்போ ஐபிஎஸ் இருப்பது உறுதி. ஐபிஎஸ் என்றால் irritable bowel syndrome. நம் எண்ணங்களால் வயிற்றில் ஏற்படும் ஒருவித பிரச்சனை. மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு ஏற்படும். மலம் சில நேரங்களில் திடமாகவும் நிலைத்தன்மையுடனும் இருக்கும். மலம் சில நேரங்களில் திரவமாகவும் இருக்கும். இதன் காரணமாக வயிற்றில் வலி, உப்புசம், மலம் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு ஆகியவை ஏற்படும். ஐபிஎஸ்ஐ குணப்படுத்த பாரம்பரிய உணவுகளை நோக்கி திரும்புகிறார்கள். இந்த நோய்களுக்கு சிகிச்சையளிப்பது மிகவும் எளிதானது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். irritable bowel syndrome வகைகள். ஐபிஎஸ்சி கால்சின் மலச்சிக்கல் தான் முதன்மையாக இருக்கும். ஐபிஎஸ்டி டைரியா வயிற்றுப்போக்கு தான் முதன்மையாக இருக்கும். ஐபிஎஸ் எம் மலச்சிக்கல், ஐபிஎஸ் மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டும் இருக்கும். எப்படி ஏற்படுகிறது? நம் மனநிலைக்கும் இந்த பிரச்சனைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதால் எப்போதெல்லாம் மனம் சமநிலையை இழக்கிறதோ அப்போது இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. வேண்டியவரின் திடீர் மரணம், ஆங்ஸைட்டி, தொண்ணூறு சதவீதம் மன அழுத்தம், மன உளைச்சலை ஏற்படுத்தும். இந்த பிரச்சனைகளை கண்டு கொள்ளாமல் விடும்போது அவை சிலருக்கு இரிட்டபுள் பவல் சிண்ட்ரோமாக உருவெடுக்கலாம். ஏதேனும் ஒரு விஷயத்துக்கு தொடர்ந்து பயந்து கொண்டோ பதற்றமடைந்து கொண்டோ இருந்தாலும் irritable bowel syndrome ஏற்படும். யாருக்கு ஏற்படுகிறது? குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை யாருக்கு வேண்டுமானாலும் irritable bowel syndrome ஏற்படலாம். குறிப்பாக டீன் ஏஜில் உள்ள மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் இதனால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். ஏனெனில் இவர்களுக்கு உணர்ச்சி பெருக்கு அதிகமாக இருக்கும். அதை சரியாக கையாளவும் போதுமான பக்குவமும் இருக்காது. ஐபிஎஸ் எளிய வீட்டு வைத்தியம். பழைய சோறு, இது உணவல்ல மா மருந்து. நன்மை விளைவிக்கும் பாக்டீரியா பழைய சாதத்தில் அதிகம் இருக்கின்றன. இரிட்டபுள் பவல் சிண்ட்ரோமால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து பழைய சாதத்தை சாப்பிட்டு வரும் பட்சத்தில் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். பழைய சாதம் எடுத்துக்கொள்கிறேன் என்ற பெயரில் சிலர் காலையில் வடிக்கும் சாதத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்து மதியம் சாப்பிடுவார்கள். இதுபோல் எடுத்துக்கொள்வதால் அதிக பயன் எதுவும் கிடைக்காது. நாம் தண்ணீர் ஊற்றி வைக்கும் சாதம் நொதித்தலுக்கு ஃபெர்மெண்டேஷன் உட்பட வேண்டும். அதற்கு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவைப்படும். வடித்த சாதத்தை மண் பானையில் தண்ணீர் ஊற்றி நொதிக்க வைக்க வேண்டும். பானையை முழுவதுமாக மூடிவிடாமல் சிறிது காற்றோட்டம் இருக்கும்படி பார்த்து கொள்ளவும். சாதம் நொதிக்க வெயில் காலத்தில் எட்டு முதல் பத்து மணி நேரமும் மழைக்காலத்தில் பத்து முதல் பன்னிரண்டு மணி நேரமும் எடுத்துக்கொள்ளும். சிலர் பழைய சாதத்தை எவர் சில்வர் பாத்திரத்தில் வைத்திருப்பார்கள். ஆனால் இதற்கு மண்பாண்டமே சிறந்தது.
ஆயுர்வேதத்தின்படி மோர் irritable bowel syndrome ஒரு வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. இதில் ஆரோக்கியமான பாக்டீரியா மற்றும் லாக்டிக் அமிலம் உள்ளது. மோர் எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி ஐபிஎஸ்க்கு நிரூபிக்கப்பட்ட சிகிச்சையாகும். மேலும் வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் போன்ற வயிற்று நோய்களுக்கு சிகிச்சையளிப்பதில் கறிவேப்பிலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மோர் உட்கொள்வது குடலில் உள்ள பாக்டீரியாக்களின் ஆரோக்கியமான சமநிலையை மீட்டெடுக்க உதவுகிறது. காஃபினை குறைக்கவும். காஃபின் மற்றும் ஆல்கஹால் பானங்கள் போன்றவற்றை தவிர்த்து மூலிகை தேநீர் போன்றவற்றை பருகுங்கள். காஃபைன் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. காஃபைன் குடல் என்சைம்கள் செயல்பாட்டை குறைப்பதோடு வயிற்றில் எரிச்சலை ஏற்படுத்தக்கூடும். உடனே விட்டுவிடாமல் படிப்படியாக குறைத்து முழுமையாக தவிர்ப்பது நல்லது. வாயுவை ஏற்படுத்தும் உணவை தவிர்க்கவும். நீங்கள் ஆச்சரியப்படலாம், ஆனால் நாம் தினமும் பயன்படுத்தும் மிகவும் பொதுவாக பயன்படுத்தலாம், வாயுவை வெளியிடலாம் மற்றும் உங்களை வீங்கியதாகவும் எரிச்சலூட்டுவதாகவும் உணர வைக்கும். வெங்காயம், பூண்டு, காலிஃபிளவர் ஆகியவற்றில் அதிக அளவு புளித்த சர்க்கரை உள்ளது. இது பாக்டீரியாக்கள் குடல் கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கும் சமநிலையற்றதாகவும் மாற்றுவதற்கான இனப்பெருக்கம் செய்யும் இடமாகும். மன அழுத்தத்தை சிறந்த முறையில் நிர்வகிக்கவும். உணவு கட்டுப்பாடுகள் ஒருபுறம் இருக்க, ஐபிஎஸ் கூடுதல் மன அழுத்தம் மற்றும் நாள்பட்ட வலியுடன் வருகிறது. இது தாங்க முடியாததாகிவிடும். மருந்துகள் மற்றும் உணவு முறை மாற்றங்கள் குடல் மற்றும் குடலில் ஏற்படும் மோசமான அறிகுறிகளை நிர்வகிக்க முடியும் என்றாலும், சுவாசப் பயிற்சிகள் குடலை அமைதிப்படுத்தவும், முழுமையாகவும் மலச்சிக்கலை தீர்க்கவும், நிலையை சிறந்த முறையில் நிர்வகிக்கவும் உதவும் என்பதை ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. இபிஸ் நோய்க்கு மஞ்சள் எப்படி எடுப்பது? மஞ்சள் குர்குமின் பண்புகளை கொண்டது. இதன் வேர்கள் விரிவான அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. மஞ்சளில் செயலில் உள்ள கூறுகளின் வரிசை வீக்கம் மற்றும் வயிற்று வலி அசௌகரியத்துக்கு சிகிச்சை அளிக்கும். புதிய மஞ்சள் துண்டுகளை பொடியாக்கி வெல்லத்துடன் சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது அது சரியாக உடலில் உறிஞ்சப்படுகிறது. இதன் மூலம் எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி அறிகுறி குறைகிறது. வாழ்க்கை முறை மாற்றங்களைச் செய்ய வேண்டிய நேரம். எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி ஐபிஎஸ் என்பது நீண்ட காலத்திற்கு சிக்கலாக மாறக்கூடிய ஒரு பிரச்சனையாகும். இந்த நிலையில் பொதுவாக வாழ்க்கை முறை மாற்றங்களைச் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் மருத்துவர்கள் பொதுவாக நீண்ட காலத்திற்கு மருந்துகளை பரிந்துரைப்பார்கள். ஆனால் உணவு முறைகளை பின்பற்றுவதன் மூலம் பிரச்சனையை தணிக்க முடியும். ஐபிஎஸ் இருப்பவர்கள் என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது? பீன்ஸ், பழங்கள் மற்றும் காய்கறிகள் என நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், புரதம் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். பருப்பு வகைகள் நன்கு சமைக்கப்பட்டு எடுக்க வேண்டும். தர்பூசணி, கிவி, ஆப்பிள் மற்றும் பேரிக்காய் போன்ற நீர்ச்சத்து உள்ள பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை, உப்பு மற்றும் கொழுப்பு அதிகம் உள்ள உணவுகளை கட்டுப்படுத்துங்கள். பசுவின் நெய் சேர்க்கலாம். உணவை தவிர்க்க கூடாது.
பாலாடை கட்டி, வெண்ணெய், அதிக கொழுப்புள்ள பால் போன்ற உணவுகள் விலக்க வேண்டும். அமிலத்தன்மை நிறைந்த பிரக்கோலி, முட்டைக்கோஸ் மற்றும் வெங்காயம் போன்றவற்றை குறைக்க வேண்டும். நிறைவுற்ற கார்போஹைட்ரேட்டுகள் குடலுக்கு ஜீரணிக்க கடினமாக இருக்கலாம். இது அதிகரித்த வாயு, வாய்வு வீக்கம், வயிற்றுப்போக்கு மற்றும் ஒழுங்கற்ற குடல் இயக்கம் உள்ளிட்ட கவலைகளை உண்டு செய்யும். irritable bowel syndrome கஷாயம் கறிவேப்பிலை பொடி, இரண்டு கிராம் சுண்டைக்காய் பொடி, இரண்டு கிராம் வெந்தயப் பொடி, இரண்டு கிராம் மாதுளை தோல் பொடி, இரண்டு கிராம் நெல்லிப்பொடி, இரண்டு கிராம் மாம்பருப்பு பொடி, இரண்டு கிராம் தண்ணீர், முன்னூறு மில்லி தண்ணீரை சேர்த்து கொதிக்க வைத்து நூறு மில்லியாக சுண்டும் வரை வைத்திருந்து வடிகட்டி குடிக்கவும். தினமும் காலை மாலை என இரண்டு வேளை தேநீராக குடித்து வந்தால் நோய் சார்ந்த தீவிரம் படிப்படியாக குறைவதை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும்.